இந்தியாவை தொடர்ந்து இங்கிலாந்து நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்தது. மொத்தம் அறுநூற்று ஐம்பது தொகுதிகளுக்கு நடந்த இந்த தேர்தலில் லேபர் பார்ட்டி மற்றும் கன்சர்வேட்டிவ் கட்சிகளுக்கு இடையே கடுமையான போட்டி ஏற்பட்டது. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் லேபர் கட்சி நானூற்றுக்கும் அதிகமான தொகுதிகளை பெற்று பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடித்துள்ளது. அதன்படி லேபர் கட்சியின் தலைவர் கெய்ர் ஸ்டார்மர் பிரிட்டனின் பிரதமராக பதவியேற்க உள்ளார். இதனிடையே நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியாவில் இருந்து, அதிலும் tamil வம்சாவளியைச் சேர்ந்த எட்டு பேர் போட்டியிட்டனர். இவர்களில் இந்தியா இலங்கை வம்சாவளியைச் சேர்ந்த tamil பெண் Umakumaran என்பவர் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று எம்பியானார். இலங்கையை பூர்வீகமாக கொண்ட உமாகுமரனின் பெற்றோர் திருமணம் முடிந்த ஒரு சில ஆண்டுகளிலேயே லண்டனுக்கு சென்று குடியேறினர். லண்டனிலேயே பிறந்து வளர்ந்த Umakumaran குயின் மேரி பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து அரசியலில் இளங்கலை பட்டம் பெற்றார். கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு சுகாதாரம் மற்றும் பராமரிப்பு நிறுவனங்களுக்கான பணியாளர் வல்லுநராகவும், இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு லேபர் கட்சி எம்பியான டான் பட்லர் என்பவரின் வழக்கறிஞராகவும் இருந்தார். பின்னர் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு இஸ்லிங்டன் கவுன்சிலில் தொழிலாளர் குழுவில் அங்கம் வகித்தவர் இரண்டாயிரத்து பதினேழில் லண்டன் மேயர் சாதிக் கானின் மூத்த ஆலோசகராகவும் பணியாற்றினார். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு கெய்ர் ஸ்டார்மரின் நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான துணை இயக்குநராக பணியாற்றினார். உமாகுமரனின் தாத்தா யாழ்ப்பாணத்தில் தொழிற்சங்க உறுப்பினர்களில் ஒருவராக செயல்பட்டார். தாத்தாவின் மூலம் அரசியலில் ஈடுபட்டவர் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக லேபர் கட்சியுடன் இணைந்து பணியாற்றி வருகிறார். இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது Umakumaran பாலஸ்தீன விவகாரம், tamil சமூகத்தின் முன்னேற்றம், தொகுதி மக்களுக்கு மலிவான விலையில் வீடு, விரைவான மருத்துவ சேவை உள்ளிட்ட வாக்குறுதிகளை மக்களிடத்தில் அளித்திருந்தார். நடந்து முடிந்த தேர்தலில் ஸ்ட்ராஃபோர்ட் மற்றும் போ ஆகிய நாடாளுமன்ற தொகுதிகளில் Umakumaran போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். இதில் பத்தொன்பதாயிரத்து நூற்று நாற்பத்தைந்து வாக்குகள் பெற்றவர் எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளர் ஜோ ஹட்சன் என்பவரை பதினோராயிரத்து அறுநூற்று முப்பத்து நான்கு வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்திருக்கிறார். சமூக செயற்பாட்டாளரான Umakumaran தற்பொழுது வரை tamil மக்கள் மீதும் tamil மொழியின் மீதும் பிடிப்புடன் இருக்கிறார். உள்நாட்டு போரின் காரணமாக லண்டனுக்கு குடியேறியதாய் கூறியவர் இந்த தேர்தலில் போட்டியிட்டது tamil சமூகத்திற்கு பெருமை சேர்ப்பதாக கூறினார். மேலும் தன் மீது மக்கள் வைத்த நம்பிக்கைக்கு நன்றி தெரிவித்தவர் என்றும் மக்களின் பிரதிநிதியாக இருப்பதாகவும் ஒருபோதும் உங்களை வீழ விடமாட்டேன் என்றும் எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார்.